Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் யாசிர்.
சார், ஜூன் 1ஆம் தேதி நாட்டுடைய தேர்தல் என்பது முடிவுக்கு வருகிறது. இறுதி கட்ட தேர்தலை நம்ம நெருங்கிட்டோம். இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறைக்கு 3 நாள் பயணமாக பிரதமர் மோடி வருகிறார். என்ன காரணம்னு சொல்லி பார்க்கும்போது தியானம் இருப்பதற்காக மோடி வருகிறார் அப்படின்ற காரணத்தை மீடியாக்கள்ல நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது. ஏற்கனவே 2019 தேர்தலுடைய இறுதியிலுமே வந்து கேதார்நாத் குகையில போய் பிரதமர் மோடி தியானம் இருந்தாரு. தியானம் 17 மணி நேரம் இருந்துட்டு நாட்டு மக்களை எழுச்சியோட ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினது எல்லாமே மிகப்பெரிய சர்ச்சையாக மாறியது. தேர்தல் ஆணையத்துக்குமே நன்றி சொல்லியிருந்தாரு. இப்ப மீண்டும் தமிழ்நாட்டுல விவேகானந்தர் பாறையில வந்து தியானம் இருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதற்கு பின்னணியில் எதுவும் காரணங்கள் இருக்கிறதா?
தியானம் என்பது மோடியின் அரசியல் ஸ்டண்ட். நீங்க சொல்றது சரிதான். போன தேர்தல் 2019 கேதார்நாத் பக்கத்துல வந்து ருத்ரா குகை. இந்த ருத்ரா குகையை மெயின்டைன் பண்றதே வந்து ஒரு தனியார் அமைப்பு தான். GMV என்கிற அமைப்பு வந்து அதை மெயின்டைன் பண்ணுது. அது RSS Bharatiya Janata பின்புலத்தோடு இயங்குகிற அமைப்பு. அதுல வந்து மோடி அதுக்கு டெலிஃபோன், ஏசி எல்லாமே பண்ணி கொடுத்துருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த மாவட்ட மாஜிஸ்ட்ரேட் ஒரு அறிக்கையை விட்டுருந்தாரு, நாங்க என்னென்ன வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்கோம்னு. அதை தியானம்னு சொல்ல முடியாது. என்னைய கேட்டால் அது ஒரு ரிசார்ட்ல தகுந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பெரிய அளவுக்கு அது ஊடகங்கள்ல பேசும் பொருள். மோடி அவர்கள் ஒரு பெரிய சாமியார் மாதிரி காவியெல்லாம் போர்த்திக்கிட்டு கண்ணை மூடி தியானம் செய்து, அதாவது ஒரு பக்கம் வாக்குப்பதிவு நடந்துகிட்டே இருக்கு, ஒரு பக்கம் இதையும் போட்டுக்கிட்டே இருக்காங்க. தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. பக்காவா சொன்னா இது வந்து ரிலீஜியஸ் பிரச்சாரம் தான். எந்த ரிலீஜியனா இருந்தாலும் அது தவறு தான். இதுக்கு முந்தைய இமாச்சல இந்த ஆறாம் கட்ட தேர்தலுக்கு முன்னாடி இமாச்சல பிரதேசத்துல வந்து அவர் அந்த பனிபடர்ந்த சிகரங்களுக்கு நடுவுல காவி உடை பெரிய ரோப் மாதிரி எல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு கைத்தடியை ஊனி ஊனி நடந்து போற மாதிரி அது ஒரு காணொலி தொடர்ந்து ஒளிபரப்பிட்டே இருந்தாங்க. நம்ம தமிழ்நாட்டில் அதை கிண்டல் பண்ணி பழைய பாட்டு ஏதோ சிவாஜி கணேசன் பாட்டெல்லாம் போட்டு அது ஒரு சர்க்குலேஷன் இருந்துச்சு. பொதுவாக வந்து தேர்தல் நேரத்துல இது மாதிரியான ரிலீஜியஸ் நடவடிக்கைகள்ல ஈடுபடக்கூடாது, மத ரீதியான பேச்சு இருக்கக்கூடாது. ஆனா மோடி அதை தான் தொடர்ந்து செய்யறாரு. உதாரணமா ஒரிசால வந்து அவரு நீங்க ஜெகநாதரே மோடியின் பக்தர்னு அவர் சொன்னது, கேண்டிடேட் சொன்னது. மோடியே ஒருபடி மேல போய் ஜெகநாதர் கோயிலின் பொக்கிஷாலை சாவிகள் தமிழ்நாட்டுக்கு போய்விட்டன இப்படி சொல்றது. அதாவது எந்த விதமான கூச்ச நாச்சம் இல்லாம தேர்தல் பிரச்சாரம் செய்யலாங்கிற ஒரு நிலைமைக்கு மோடி வந்துட்டாரு. 2019 கூட ஒரு அட்வான்டேஜ் இருந்துச்சு. என்னன்னா அந்த புல்வாமா தாக்குதலை பத்தி பின்னாடி தான் நமக்கு தெரியும். பட் அப்போ வந்து புல்வாமா தாக்குதல் ஒரு பெரிய மஸ்குலர் டெமோக்ரஸி, மோடி தான் சௌக்கிதார், நாட்டை காவல் காக்கிறதுக்கு மோடியால தான் முடியும், அந்த மாதிரியான ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி ஒரு தியானத்துக்குள்ள கடைசி நாள் போகும்போது அது கொஞ்சம் அப்பீலிங்காக தான் இருந்தது. ஆனா 2019 தியானம் இருந்த அந்த 7th face எங்கெல்லாம் தேர்தல் நடந்தது அந்த புள்ளி விவரங்களை தான் நான் எடுத்து அனலைஸ் பண்ணேன். உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால், பீகார், ஹிமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், சண்டிகார், இதுதான் வந்து ஏழாம் கட்ட தேர்தல் 2019. இந்த முறையும் இதே 7 இதே மாநிலங்கள் தான், சேம், எந்த மாறுதலும் கிடையாது. போன முறை வந்து 59 இடங்கள்ல வந்து ஏழாம் கட்ட தேர்தல். இந்த முறை வந்து 2 இடம் கம்மி, 57 இடங்கள்ல ஏழாம் கட்ட தேர்தல். அதாவது 50க்கும் மேற்பட்ட இடங்கள்ல கடைசி கட்ட தேர்தல் நடக்குது. அப்போ 50க்கும் மேற்பட்ட இடங்கள்ல மோடி அவர்களோட குறிக்கோள் என்ன? 2019 அவங்க எவ்வளவு ஜெயிச்சாங்கன்னா என்டிஏவோட சேர்த்து 30 சீட்டு, அதாவது bjp மட்டும் 24 சீட்டு, அவங்களோட பார்ட்னர்ஸ் வந்து 6, ஆக மொத்தம் 30. அப்போ 59ல 30, மோர் தென் 50% வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதாவது தியானத்தோட நேரடி பலன்னு சொல்லாட்டாலும் தியானம் கை கொடுத்துருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதோட விஷுவல்ஸ் வந்து அந்த அளவுக்கு இருந்துச்சு. சோசியல் மீடியா அப்போ இல்லை, இந்த அளவுக்கு கிழிச்சு தொங்க விடுறதுக்கு தோரணம் கட்டுறதுக்கு சோசியல் மீடியா இல்லை. மெயின் மீடியா அப்படியே மோடி லைன்லேயே தான் அது பிளே பண்ணிச்சுங்க. அப்போ எல்லாம் தேர்தல் கமிஷனுக்கெல்லாம் புகார்லாம் கொடுத்தாங்க, ஒன்றும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இதுல உத்தரப்பிரதேசம் மட்டும் 13 தொகுதி போன தடவை 13 தொகுதியில bjp வந்து 10 தொகுதி ஜெயிச்சிருக்கு. bjp அப்னா தளம் சேர்ந்து 10 தொகுதி ஜெயிச்சிருக்கு உத்தரப்பிரதேசம். அதாவது Purvanchal area, east UP. East UP வந்து வாரணாசி அங்கதான் இருக்கு. வாரணாசியில இன்னைக்கு வாரணாசி போற பிளைட்ல காலையில வெடிகுண்டு வச்சுட்டாங்கன்னு ஒரு பயங்கரமான பொருளை கிளப்பிட்டாங்க. ஒரு பெரிய பரபரப்பாயிருச்சு மார்னிங் நடந்த சம்பவம். இந்த ஈஸ்ட் யூபியில வந்து பூர்வாஞ்சல் ஏரியால மொத்தம் 27 எம்பி இருக்கு. ஆறாம் கட்டத்துல 14 எம்பி முடிஞ்சு போச்சு. இப்ப மீதி 13 எம்பி இப்ப ஏழாம் கட்டம் நமக்கு 2024. அதே 13 தொகுதி 2019. 2019 மட்டும் 10 தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. அதாவது மெஜாரிட்டி மார்க் 272ன்னா 270ன்னு சராசரியா கணக்கு பண்ணோம்னா 300 வர்றதுக்கு அது உதவி பண்ணியிருக்கு 2019. பஞ்சாப்ல 13 தொகுதி பெருசா ஜெயிக்கல, 2 தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. வெஸ்ட் பெங்கால்ல 9 தொகுதி, வெஸ்ட் பெங்கால்ல ஒன்றும் தேரவே இல்லை, 0 தான். இப்போ வெஸ்ட் பெங்கால் மம்தா பானர்ஜி என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்க, ராமகிருஷ்ணா மடத்தை சேர்ந்தவர்கள் வந்து மோடிக்கு ஆதரவாக இங்க வந்து பேசுனாங்க. அது உண்மை. என்னன்னா அதே மாதிரியான இன்னொரு மடம் இருக்கு. இந்த 2 மடத்துக்கு இடையில போட்டி பொறாம சண்டை நடந்துகிட்டே இருக்கு. கடந்த ஒரு 4-5 மாசமா அது வந்து கல்கத்தாவை சேர்ந்த ஊடகங்கள்ல பேசு பொருள். அவங்க கண்ட்ரோல்ல தான் வந்து கன்னியாகுமரி அந்த விவேகானந்தரோட தியான மண்டபங்கள் இதெல்லாம் இருக்கு. ஸோ அவங்க மோடிக்கான வசதிகள் செஞ்சு கொடுத்துருப்பாங்கன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்ப எப்படி ஒரு தனியார் அமைப்பு, ஒரு ரிலிஜியஸ் அமைப்பு எப்படி வந்து தேர்தல் உள்ள நடவடிக்கைக்குள்ள வராங்க? இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கே யாரும் இல்லையா? போன தடவையும் இதே தான் பண்ணாங்க. பீகார்ல 8 தொகுதி, 5 தொகுதி ஜெயிச்சிருக்கு 2019 தியானத்துக்கு பிறகு.
இமாச்சல பிரதேசத்துல 4, 4க்கு 4. அதனாலதான் இமாச்சல பிரதேசத்துல நான் சொன்ன மாதிரி அந்த பனிபடர்ந்த சிகரங்களுக்கு இடையில மோடி வந்து தடியெல்லாம் ஊனிக்கிட்டு எதையோ ஆண்டவனை தேடி போற மாதிரி போயிட்டு இருந்தாரு. ஜார்க்கண்ட்ல 3, ஜார்க்கண்ட்ல 3க்கு 3 போன தடவை. இப்போ ஜார்க்கண்ட் இப்போ வந்து மிக கடுமையான பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கு. ஜார்க்கண்ட் ஹேமந்தோட மனைவி கல்பனா, கல்பனா வந்து முர்மு கம்யூனிட்டிங்க, நம்ம ஜனாதிபதி மாதிரி தான். கல்பனா முர்மு சோரன் அவங்களோட முழு பேரு. 38 வயசு தான் ஆகுது. புதுசாக தான் பாலிடிக்ஸ் வராங்க. மிகப்பெரிய அளவுக்கு அவங்க சூப்பர் ஸ்டார் ஆஃப் இதா இருக்காங்க, ஜார்க்கண்டா இருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலே வந்து ஜார்க்கண்ட் ஜான்சி ராணி அப்படின்னு அவங்கள சொல்றாங்க. பிரியங்கா சொல்றாரு, பிரியங்கா காந்தி வந்து என் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க எங்க போனாலும் கூட்டம் அலமோதுது. ஜார்க்கண்ட்ல bjpக்கு வெற்றியே இல்லைங்கிற மாதிரி வந்து ஊடகங்கள் கணிக்க தொடங்குச்சு. இப்ப அந்த ஜார்க்கண்ட்ல இந்த 3 பிடிச்சிடணுங்கிற எய்ம்ல தான் இது இந்த மாதிரியான ஒரு உத்தியில ஈடுபடுறாரு. சண்டிகார்ல 1, 1க்கு 1 ஜெயிச்சாங்க. இந்த வாட்டியெல்லாம் ஜெயிக்க முடியாது, ஏன்னா போன மேயர் தேர்தலே சண்டிகார் ஊத்திருச்சு. அப்போ 2019 கை கொடுத்த தியானம் 2024 கை கொடுக்குமா? இது ஒரு கேள்வி நம்ம வைக்கணும் இல்லையா? கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னா உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் ராகுல் அந்த கெமிஸ்ட்ரி பயங்கரமா ஒர்க் அவுட் ஆகி போயிட்டு இருக்கு. வாரணாசி மட்டும் வேணா மோடி ஜெயிப்பாரு, மித்த தொகுதிகளில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அகிலேஷ் என்ன சொல்றாருன்னா வாரணாசிலையும் ஜெயிக்க மாட்டாருன்னு அவர் சொல்றாரு. பட் அவங்க உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் bjpக்கான அட்வான்டேஜ் ஜாஸ்தி, அதை நம்ம மறுக்க முடியாத ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க. ஆனா போன முறை வெற்றி பெற்ற அளவுக்கு வெற்றி பெற முடியாது. 45ல இருந்து 50 தொகுதிகள் உத்தரப்பிரதேச சாத்தியங்கிறதா என்னோட கணக்கு ஆரம்பத்துல இருந்தே. பீகார் வந்து சுத்தமா அவுட்டு. என்னன்னா bjp அப்படியே ஜேடியூ கபலீகரம் பண்ணுது, வழக்கமான ஸ்டைல் தான். கூட்டணியா சேர்த்துக்கிறது, கூட்டணி கட்சியை சாப்பிட்டு எறிஞ்சிடுறது. இப்ப ஜேடியூ வந்து சுத்தமா வந்து மெரிட்டே போயிருச்சு. நிதிஷ் வந்து அவரோட பையனை வந்து கொண்டு வந்திருக்காரு களத்துக்கு. நிஷாந்த் குமார்னு அவர் பேரு, 49 வயசு ஆகுது. அவர் பாலிடிக்ஸ்க்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை. அவரை களத்துக்கு கொண்டு வந்ததுல கட்சியை உடஞ்சு கிடக்கு. ஸோ பீகாரை பொறுத்த வரைக்கும் bjp சில சீட்டுகளை ஜெயிக்குமே தவிர ஜேடியூக்கு ஜெயிக்கிற வாய்ப்பு இல்லை. அப்போ பீகார்ல இப்போ போட்டி இப்போ வரப்போற இந்த இந்த ஏழாம் கட்டத்துல வரப்போற 8 தொகுதியில போன முறை 8ல வந்து 5 தொகுதியும் ஜேடியு 3 தொகுதியும் ஜெயிச்சாங்க. 5 3 8, 8க்கு 8 போன தடவை. இந்த தடவை 8க்கு எவ்வளவு ஜெயிப்பாங்க அப்படின்னா பெரிய வாய்ப்புகள் இருக்க மாதிரி தெரியல. அதிகபட்சமா 3 4 bjpக்கு மட்டும் கிடைக்கும், ஜேடியூக்கு கிடைக்காது. சண்டிகர் இல்லை, ஜார்க்கண்டு 1 இல்லை, போன தடவை 3க்கு 3, இந்த தடவை 1 இல்லை. ஹிமாச்சல பிரதேசம் 4, அதுல வந்து கூடுதலா ஜெயிக்கலாங்கிறது bjpயோட கணக்கு. என்னன்னா ஹிமாச்சல பிரதேசத்தோட congress உட்கட்சி குழப்பங்களை வந்து நம்ம சாதகமா பயன்படுத்திக்கிடலாம் என்பது கணக்கு. ஆக போன தடவை 59 சீட்ல கிட்டத்தட்ட 30 சீட் ஜெயிச்சிருக்காங்க என்டிஏ. இந்த தடவை 30 சீட் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எவ்வளவுதான் தியானம், விவேகானந்தர் பாறை 3 நாள் தியானம், பிராக்டிக்கலா பாத்தீங்கன்னா இதுக்கான செலவெல்லாம் நம்ம செலவு. பிரதமர் என்ன அவர் சொந்த செலவையா போய் தியானம் இருக்கிறாரு? ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட் வரைக்கும் வந்துட்டு அங்கிருந்து போய் ஹெலிகாப்டர். ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட்டுக்கு எப்படி வர்றாருன்னா ஒரிசா பயணத்தை முடிச்சுட்டு வர்றாரு, ஒரிசா தேர்தல் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வர்றாரு. அப்போ டோட்டல் எக்ஸ்பென்சஸ் எவ்வளவு வரும்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா வரும். பிரதமர் அவர்கள் அங்க வந்து 3 நாள் தியானம் இருந்துட்டு போறதுக்கு பாதுகாப்பு செலவு, இதர செலவு, கணக்குல வராத செலவுகள் இருக்கு. அதாவது சுற்றுவட்ட பாதுகாப்பு இருக்கு இல்லைங்களா? பிரதமருக்கு 5 கட்ட 7 கட்ட பாதுகாப்பு, அந்த அந்த கணக்கெல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் கணக்குல தான் எழுதப்படும். ஏன்னா நம்ம தான் ப்ரொவைட் பண்றோம் இந்த செக்யூரிட்டி. அப்ப நாடே வந்து தேர்தல் பரபரப்புல இருக்கும்போது இவர் 3 நாள் தியானத்துக்கு இங்க வரும்போது அவர் பரப்புரையிலும் ஈடுபட முடியாது. அப்போ எப்படினாலும் குறைஞ்சபட்சம் ஒரு நாள் பரப்புரை மிஸ் ஆகும். நேற்றே அவர் பரப்புரைக்கு போன மாதிரி தெரியல. அப்ப அதெல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு தியானம் இருந்தால் மட்டுமே அந்த விஷுவல்ஸ், அந்த ஒரு இமேஜ், அதுல ஏற்படுற ஒரு ஆதரவு நிலை, இதுல வந்து பழைய மாதிரி அந்த 30 ஜெயிக்கலாம். அதாவது ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் பழைய கணக்கு தான். bjpக்கு வந்து 60 ஷாட் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கு ஆரம்பத்துல இருந்தே. என்னோட கணக்கு முதலே 220 240 தான். 240ன்னு வச்சீங்கன்னா பழைய 300ல 60 கம்மி. அந்த 60 ஈடுகட்டுறதுக்கான முயற்சியில தான் பிரதமர் ஈடுபடுறார்.
மோடி அவருடைய தியானத்திற்கு பின்பு இவ்வளவு பெரிய அரசியல் இருக்கிறது என்பதை நீங்க சொல்வதை வச்சு பார்க்க முடியுது. இவ்வளவு சீட்டு கணக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி. குறிப்பாக நீங்க உத்தரப்பிரதேசம் சொன்னீங்க சார். உத்தரப்பிரதேசத்துல கிழக்கு உத்தரப்பிரதேசத்துல இவ்வளவு தொகுதிகளை அந்த தியானம் மூலமாக வென்றார்கள் அப்படின்னு சொல்லி, இந்த முறை அதற்கான வாய்ப்பை தட்டி பறிக்கும் விதமாக அகிலேஷ் ராகுல் கூட்டணி நீங்க சொல்வதெல்லாம் சொன்னீங்க. நேற்றைக்கு வாரணாசி தொகுதியில வந்து பிரியங்கா காந்தியும் அகிலேஷுடைய மனைவியும் இணைந்து ஒரு ரோட் ஷோவை நடத்துனாங்க. இன்றைக்கு rahul gandhiயும் அகிலேஷும் இணைந்து ஒரு ரோட் ஷோவை நடத்துறாங்க. தொடர்ச்சியாக மோடி போட்டியிடும் தொகுதியில வாரணாசியில ரோட் ஷோவை நடத்தக்கூடியதை எப்படி பாக்குறீங்க? வாரணாசியில் பிரதமர் மோடி எதிர்த்து உத்தரப்பிரதேசத்துடைய சீஃப், congress சீஃப் வந்து போட்டியிடுகிறார். அவருக்கு எதிராக போட்டியிடக்கூடிய, அதாவது மோடிக்கு எதிராக போட்டியிடக்கூடிய பலரை வந்து வாபஸ் வாங்க வச்சாங்க. நிறைய பேருக்கு வந்து வேட்புமனுவை ஏற்கல, ஒரு காமெடி நடிகர் கூட நிராகரிக்கப்பட்டுச்சு. இப்ப தொடர்ச்சியாக வாரணாசியில் இப்படியான அரசியல் பண்றாங்களே, பிரதமர் மோடியுடைய வெற்றி பெறுவது எப்படி இருக்கிறது? பிரதமர் மோடியுடைய வெற்றி வித்தியாசம் என்பது குறைந்தால் அவருக்கு அது வந்து ஃபியூச்சர்ல ஒரு கேள்வியாகாதா? ஏன்னா அமித்ஷா 10 லட்சம் வாக்குகள்ல நான் வெற்றி பெறுவேன்றாரு. ஆனா பிரதமர் மோடி கம்மியான வாக்குகளை வெற்றி பெற்றாலுமே அது அவருக்கு ஒரு பேக் ஸ்டேஜ் தானே சார் ஆகும்.
மோடி அவர்களுக்கு வெற்றி வித்தியாசம் இந்த முறை ரொம்ப குறையும். அதாவது வெற்றியே கிடைக்காதுன்றார் அகிலேஷ். என்ன காரணம்னா ஆரம்பத்துல இருந்து அந்த களம் வாரணாசி தேர்தல் களம் குழம்பிருச்சு. அது INDIA கூட்டணியில் நிதிஷ் இருந்தார் இல்லையா போன வருஷம். அப்ப அவர் என்ன பண்ணாருன்னா வாரணாசியில ஒரு போட்டி போடுவாருங்கிறதுக்காக அந்த பீகார் மந்திரி சபையில R&D மினிஸ்டரா இருக்கிற நிதிஷோட ஒரு பெரிய நம்பிக்கை நாயகன், நம்பிக்கை தளபதி, அவரை வந்து அங்க அனுப்பி, அவர் பேர் ஸ்ரவன் குமாருங்க, அவரை அனுப்பி வாரணாசியில மோடிக்கு எதிராக இவர் போட்டி போடுறாருன்னு அறிமுகம்லாம் பண்ணி அவர் வந்து பிரச்சாரம் எல்லாம் ரொம்ப நாளைக்கு முந்தைய ஆரம்பிச்சாரு. அது போன வருஷமே அவர் வந்து வேலைய ஆரம்பிச்சாரு. திடீர்னு நிதிஷ் வந்து பல்ட்டி அடிச்சாரு. பல்ட்டி அடிச்ச உடனே அவரை வந்து உத்தரப்பிரதேச களத்துல இருந்து இழுத்தாரு. அந்த இடத்துல அந்த களம் வந்து கொஞ்சம் குழம்பிருச்சு. இப்ப என்னாச்சு அப்படின்னா, உத்தரப்பிரதேச களத்துல மோடியோட பழைய ஆதரவு நிலைப்பாடு இல்லை, உண்மையிலே இல்லை. குறிப்பா வந்து வாரணாசி தேர்தல் களத்துல இல்லை. நீங்க சொன்ன மாதிரி வந்து பிரியங்கா காந்தியோட ரோட் ஷோ, அது அந்த உத்தரப்பிரதேசத்தின் சமாஜ்வாதி வேட்பாளரை ஆதரிச்சு அதெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கான கிரௌடு புல்லிங்கா இருந்துச்சு. அதை வீடியோஸ் பார்த்தாலே நமக்கு தெரியும். ஆனா வாரணாசி எப்படியான ஒரு பூமி, அது வந்து ஒரு பெரிய ஆன்மீக பூமி. நான் நிறைய முறை போயிருக்காங்க. அப்ப அங்க வந்து பெருமளவுக்கு ஓட்டு, அந்த ஓட்டை வந்து கமாண்ட் பண்ற அமைப்புகள் நிறைய இருக்கு. உதாரணமா தமிழ் அமைப்புகளே நிறைய இருக்கு. இப்ப தமிழ் அமைப்புகளோட ஓட்டை கேன்வாஸ் பண்றதுக்கு வானதி போயிருக்காங்க. அவங்க அங்க போய் வந்து ஏகப்பட்ட வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி மோடியோட வெற்றி வித்தியாசம் குறையக்கூடாது என்பதற்காகவே கிட்டத்தட்ட bjpயில உள்ள எல்லா தலைவர்களுமே வாரணாசியில முகமிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, வாரணாசி ஒரு மினி INDIA மாதிரி. பல்வேறு மாநிலங்களோட பல்வேறு அமைப்புகள் வந்து அங்க மடங்கள், அமைப்புகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இதெல்லாமே வச்சிருக்காங்க. அங்க காசிக்கு வர்ற யாத்ரீகர்களுக்கு ஹெல்ப் பண்ண, உதாரணமா நம்ம பனாரஸ் யூனிவர்சிட்டி, காசி பனாரஸ் யூனிவர்சிட்டி, பாரதியாரே அங்க வந்து ரொம்ப பாப்புலர். இதெல்லாம் மனசுல வச்சுதான் காசி தமிழ் சங்கமோ காசி சௌராஷ்டிர சங்கமோ இதெல்லாமே நடத்துனது. போன வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா அது பூராவே நடத்தியிருப்பாங்க. இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஜெய்சங்கர் அங்க போனாரு. ஜெய்சங்கர் அங்க போய் அவரு இந்த மாணவர்களோட கலந்துரையாடல், அதாவது தேர்தல் பிரச்சாரம் மாதிரி இருக்காது, ஆனா அதே நேரத்துல வந்து இது அமைப்புகளை கவர்றதுக்கான உத்தி. மோடியோட வெற்றி வித்தியாசம் குறையுங்கிற பயத்துலதான் இவ்வளவும் பண்ணாங்க. தனிப்பெரும் தலைவர் மோத்த காட்டினாலே போதும், நின்றால் வந்து பொதுக்கூட்டம், நடந்தால் மாநாடுங்கிற நிலைமை இருந்துச்சுன்னா மோடிங்கிற பேர்லயே அவர் வெற்றி பெற்று ஜெயிக்கணும்ல. தலைவர்கள் எல்லாருமே பாதுகாப்பான தொகுதியில் தாங்க நிக்க முடியும். அதை நான் தவறுன்னு சொல்லலை. காரணம், அவங்களுக்கு INDIA முழுவதும் டிராவல் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. அது rahul gandhiயா இருந்தாலும் மோடியா இருந்தாலும் பாதுகாப்பான தொகுதியில் தான் நிற்பாங்க. ஆனா பை நேம், அந்த வெறும் நேம் மட்டுமே அவங்களுக்கான ஓட்டை வாங்கி கொடுக்கணும். அப்படி வாங்கி கொடுக்காதுங்கிற அச்சம் bjpக்கு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது ஆர் இன் அதர் வேர்ட்ஸ், மோடிக்கான வெற்றி வித்தியாசம் வாரணாசியில குறையும் என்பதுதான் என் கருத்து.
சார், இப்ப யோகேந்திர யாதவ் கூட சமீபத்துல ஒரு ரிசல்ட்டை வெளியிட்டிருக்கிறாரு, கருத்து கணிப்பு. அதுலயுமே ரெண்டு பேருக்குமே, INDIA கூட்டணிக்கும் சரி பாஜகவும் சரி, ரெண்டு பேருக்குமே வந்து பெரும்பான்மை என்பது கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நிறைய இதுக்கு முன்பு ஆக்சிஸ் ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க, அதுலயுமே இருவருக்கும் பெரும்பான்மை என்பது கிடைக்காது, ரெண்டு பேருமே 220 220 அந்த மாதிரி ரேஞ்சில தான் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒருவேளை பாஜக வந்து தனிப்பெரும் கட்சியாக வந்து தோற்றாலும் கூட, அந்த தேர்தலில் தோற்றுச்சு அப்படின்னா மிக எளிமையாக தன்னுடைய இருக்கையை பிரதமர் மோடி விட்டு கொடுத்து விடுவாரா? தன்னுடைய ஆளுங்கட்சி என்ற பவரை வந்து பாஜக விட்டு கொடுத்து விடுமா? ஏன்னா பாஜக ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்காக பல்வேறு மாநிலங்கள்ல ஆட்சியெல்லாம் கவுத்திருக்கதான் நம்ம பார்த்திருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்படியான நிலைமை ஏற்பட்டால், தொங்கு பாராளுமன்ற சபை ஏற்பட்டுச்சு அப்படின்னா பாஜக தன்னுடைய வெற்றியை எளிமையாக விட்டு கொடுத்து விடுமா? அப்ப வந்து INDIA கூட்டணிக்கு என்னென்ன சவால்கள் இருக்கும்? ஏன்னா சமீபத்துல கூட இப்ப ராணுவத்துடைய ஹெட் அவருக்கு வந்து பதவி நீட்டிப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்கு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அந்த சூழல் எப்படி இருக்கும்?
இல்ல, பாரதிய ஜனதாவுக்கோ என்டிஏவுக்கோ அந்த மெஜாரிட்டி கிடைக்காமல் போனால் மோடி வந்து நிச்சயமா பிரதமர் இல்லை. அதாவது ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு கூட ஒரு ஆங்கில பத்திரிகையில விரிவான கட்டுரை ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க. அது போக ஒரு புக் ஒன்று, RSS பத்திய புக் ஒன்று நான் படித்தேன். எல்லா பிரதமர்களும், அதாவது பாரதிய ஜனதா, அதற்கு முன்பு பாரதிய ஜனசங்கம், இதுல இருக்கிற பிரதமர்கள், முதல்வர்கள், இல்ல பிரதமர் வேட்பாளர்கள், முதல்வர் வேட்பாளர்கள், இவங்க எல்லாருமே வெறும் உற்சவ மூர்த்திகள் தான். அதாவது ஊர்வலங்கள்ல, திருவிழாக்கள்ல மக்களோட பார்வைக்கு எடுத்து செல்லப்படுகிற உற்சவ மூர்த்திகள் தான். ரியல் மூலவர் எங்க இருக்காருன்னா நாக்பூர்ல இருக்காரு. மோடிக்கு அந்த இடத்துல வாய்ஸே கிடையாதுங்க. மோடியோட கடமை என்ன அப்படின்னா 300க்கும் மேல வெற்றி பெற்று கொடுக்க வேண்டியது. அது RSS ஓட எதிர்பார்ப்பு. அந்த கடமையிலிருந்து அவர் தவறினால் அவர் வந்து ஓரங்கட்டப்படுவார். எப்படி அத்வானி ஓரங்கட்டப்பட்டாரோ, ஏன் வாஜ்பாயே ஓரங்கட்டப்பட்டார்ல, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச உதாரணம் தான் அது 2004. அது பிறகு எங்க அவருக்கான வாய்ப்பு வந்தது? 2009 அத்வானிக்கான வாய்ப்பு தரப்பட்டது, அத்வானிக்கு வெற்றி இல்லை. அதுக்கு பிறகு அவருக்கு எங்க வாய்ப்பு தரப்பட்டது? 2014 மோடி வெற்றி பெற்றார். 2019 வெற்றி பெறாம போயிருந்தா மோடி இருந்து இப்ப இருக்க மாட்டாரு, அவர் மாத்திருவாங்க. மோடிக்கு பதிலாக மாற்று தயாராங்க பிரகலாத் ஜோஷி. அவர் தார்வாடு தொகுதியில நிக்கிறாருங்க, RSS ஓட செல்ல பிள்ளை. அவர் கட்கரி இல்ல, அவர் வந்து கர்நாடகா எம்பியாக வெற்றி பெற்று வரும்போது மெஜாரிட்டி கிடைக்காம போனா அவர் தான் வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட். அதாவது நீங்க சொல்ற அதே கூட்டணி கணக்கு இல்லை. ஆனா இந்த முறை வந்து அதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறது என் கருத்து. என்ன காரணம்னா, இவங்க சொல்ற மாதிரி 220, ரெண்டு கட்சிக்குமே 220, ரெண்டு அணிக்குமே 220, 240 அப்படி நான் பார்க்கல இதை. ஏன்னா bjp தனிப்பெருங்கட்சி, 200க்கும் மேல ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கு. சிம்பிள் ரீசன், அவங்க 420 தொகுதியில போட்டி போடுறாங்க. ஒரு 50% தொகுதியில ஜெயிச்சா கூட 200க்கு மேல வரத்தான் செய்யும். 50% நேஷனல் ஆவரேஜ் வருமானு நம்ம பார்க்கணும். அப்ப 50% நேஷனல் ஆவரேஜ் வரணும் அப்படின்னா ஒரிசால இருந்து டவுன் சவுத்து இங்க வந்து அவங்களுக்கு 50% இருக்கணும். சரி, உத்தரப்பிரதேசத்துல மட்டும் 80% வந்தாலுங்க தமிழ்நாட்டுல வந்து எதுவுமே வரலன்னு வைங்க, பெரிய அளவுக்கான ஓட்டு சதவீதம் வரல, இல்ல சீட்டு மன்னிக்கணும் சீட்டு சதவீதம் வரலன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அண்ணாமலை என்னங்க சொல்றாரு நேத்து, 10 சீட்டு ஜெயிக்குங்கன்றாரு. 10 சீட்டு ஜெயிக்கும்னா எங்க இருந்து ஜெயிக்கும்? தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா எல்லாம் சேர்ந்தா bjp 10 சீட்டு ஜெயிக்கும் அப்படின்னா நேஷனல் ஆவரேஜ் அந்த ஸ்ட்ரைக் ரேட்ல இது 10 சேரணும்.
சரி, 420 சீட்ல போட்டி போடுதுங்க bjp. 50% ஜெயிக்குதுன்னா 210 வரணும். 60% ஜெயிக்குது அப்படின்னா 240 வரணும். 70% ஜெயிக்குதுன்னா 280 வரணும். நல்லா யோசிச்சு பாருங்க இந்த கணக்கு எவ்வளவு கடினமான கணக்குன்னு. 400ல 80% ஜெயிச்சா தான் 320 வரும். 75% போட்டி போடுற 10 இடத்துக்கு 7.5 இடம் ஜெயிக்கணும், முக்கால் பங்கு. அப்பதான் 300 வரும். அப்போ அவ்வளவு ஜெயிக்கிறதுக்கு ஆவரேஜ் அவ்வளவு ஜெயிக்கணும்னா இங்க சவுத்துல ஒரிசால இருந்து, ஒரிசா ஜார்க்கண்ட்ல இருந்து நீங்க எடுத்துக்கலாம், ஜார்க்கண்ட், ஒரிசா, அப்புறம் இங்க கீழே தமிழ்நாடு வரைக்கும், தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, இந்த பிளாக்ல அங்க குறைஞ்சபட்சம் ஒரு 40% ஜெயிக்கணும்ல. அப்பதானே நேஷனல் ஆவரேஜ் 70 வரும். நேஷனல் ஆவரேஜ் 50 வராத. அப்ப எப்படி வந்து இந்த கணக்கு ஒர்க் அவுட் ஆகும்? இவங்க சொல்ற கணக்கு, பிரசாந்த் கிஷோர் சொல்ற கணக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? தமிழ்நாட்டுல 10 ஜெயிச்சிருமா? கர்நாடகத்துல பழைய 26 வராது. கேரளால எந்த வாய்ப்பும் இல்லை, மிஞ்சி போனா 1க்கு வாய்ப்பு இருக்கு. ஆந்திரா தெலுங்கானால ஒரு 4ஓ 5ஓ வரலாம், இல்ல 7-8 வரும்னே வச்சுக்கோங்க. ஸோ சவுத்துல இருந்தே வந்து 10 வராதுங்க. ஒரிசால வந்து நான் நேற்று அவரு பாண்டியன் ஐஏஎஸ் இன்டர்வியூ பார்த்தேன் ஃபுல்லா, ஒரு 1 hour interview. அவர் தெளிவா விளக்குறாரு ஒரிசாவோட இந்த இது எப்படி இருக்கு, இதுல bjpக்கான வாய்ப்பு எங்க இருக்கு, எப்போ வந்து லார்ட் ஜெகநாத்தை பகைச்சுக்கிட்டாங்களோ அப்பவுமே அவங்க கதை கந்தல்னு தெளிவா சொல்றாரு. ஸோ bjpயோட வெற்றி வாய்ப்புங்கிறது ஒரிசாலையும் டவுன் தான். ஜார்க்கண்ட்ல ஏற்கனவே ஹேமந்த் ப்ராப்ளத்துல அது சுத்தமா அவுட்டு. அங்க கல்பனா வந்து சூப்பர் ஸ்டாரா அடிச்செறிஞ்சு போயிட்டே இருக்காங்க. அப்போ டோட்டலாவே வந்து ஒரு 150 தொகுதிகளில் bjpக்கான வெற்றி வாய்ப்பே வந்து 30 கூட இல்லை, 150 தொகுதி இல்லை. அப்போ 150க்கு 30னா என்ன சதவீதம்? 20% கூட வரல. 12% 13% வரும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாநிலங்கள்ல. அப்புறம் மகாராஷ்டிரால வாய்ப்பு இல்லை, டெல்லி, பஞ்சாப், ஹரியானால பெரிய வாய்ப்பு இல்லை. எங்க வாய்ப்பு இருக்கு? உத்தரப்பிரதேசல வாய்ப்பு இருக்கு, மத்திய பிரதேசத்துல வாய்ப்பு இருக்கு, ராஜஸ்தான்ல வாய்ப்பு இருக்கு. இதை தாண்டி 75% ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு, நான் ஜெயிப்பாங்கன்னு கூட சொல்லல, சான்ஸ், வின்னிங் சான்ஸ் எந்த மாநிலத்துல இருக்கு? அப்ப எப்படி வர முடியும்? அப்போ ரெண்டு தரப்பும் சமமா வரும், இதுல தொங்கு, அதே நான் வந்து ஏத்துக்கல. காரணம் வந்து இந்த முறை வந்து அந்த INDIA கூட்டணிக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகங்க. காரணம் அவங்க பல மாநிலங்கள்ல ஆளுங்கட்சியாவோ பலமான எதிர்கட்சியாகவோ அந்த கூட்டணியில இருக்கிறவங்க இருக்காங்க. அப்போ இயல்பாகவே வந்து அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு மிக அதிகம்.
பெரும்பான்மை பெற்றுவாங்கன்னு சொல்றீங்க என்ன சார்?
நான் அப்படித்தாங்க நினைக்கிறேன்.
INDIA கூட்டணி
300க்கு மேல வந்து INDIA கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறதா என் கருத்து முதல்ல இருந்து. ஏனென்றால் 240 தான் bjpக்கு சாத்தியம்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு நான் இப்ப சொன்ன இந்த கணக்குகள் தான். லாஜிக் தாங்க இது எல்லாமே. நம்ம வந்து INDIA பூரா டிராவல் பண்ணி ஒன்றும் கணக்கு போடலை.
அதிகபட்சமா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்ககிட்ட வேணா கேட்போம். தமிழ்நாட்டை பத்தி நமக்கு நல்லா தெரியும். அப்போ லாஜிக்கலா தான் நீங்க கன்க்ளூஷனுக்கு அரைவ் பண்ணணும். லாஜிக்கலா எது ஹெல்ப் பண்ணும்? போன வாட்டி உங்க பெர்ஃபார்மன்ஸ் என்ன, பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ். இந்த வாட்டி உங்க பெர்ஃபார்மன்ஸுக்கு பாஸ்ட்ல இருந்து என்ன எடுக்கிறீங்க, நேரேட்டிவ் என்ன? இப்ப 2019 தியான குகை அது வந்து 30 தொகுதி உங்களுக்கு கொடுத்தது. 2024லயும் அதே டெக்னிக்கை நீங்க பயன்படுத்துறீங்க, எவ்வளவு கொடுக்கும்? இப்படிதானே நீங்க பார்க்க முடியும் ஏழாம் கட்டத்தை மட்டும். அப்ப ஆறாம் கட்டத்துலயும் நான் இதே மாதிரி ஒரு பார்வை, இப்படி ஒவ்வொரு கட்ட நிறைவுலையும் நான் ஒரு பார்வை வச்சிருந்தேன். அந்த பார்வைப்படி என்னோட கணக்கு ஆரம்ப, நான் தேர்தல் அட்டவணைக்கு முன்னாடி இருந்த என்னோட கணக்கு வந்து 240க்கு மேல போறதுக்கு bjpக்கு வழியே இல்லைன்னு. அப்ப 240னா மிச்சம் இருக்கிற 300 சீட்டு INDIA கூட்டணிக்குள்ள தானே வரும். சரி, INDIA கூட்டணின்னு அது சொல்றதை விட கூட நான் bjpன்னு சொல்றது ரொம்ப பொருத்தமா இருக்கும். என்ன காரணம்னா, ஒரிசா இப்போ கண்ணு மூடிட்டு ஆதரிச்சவங்க பிஜேடி.
Correct sir, correct.
பல சட்ட திருத்தம், நம்ம எதுக்குற சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்டதுக்கு காரணமே வந்து அவங்க கொடுத்த ஆதரவு தான். இன்னைக்கு வந்து பரம எதிரியா மாறிட்டாங்க. அப்ப 10 சீட்டு ஜெயிச்சா கூட அவங்க இவங்களுக்கு ஆதரவு தர போறது இல்லை. ஜெகன் அவர் கண்ணை மூடிட்டு ஆதரவு கொடுத்தவர் தான். அவரு 370 எப்படி வந்துச்சு பிறகு? 370 ரத்தலாம் ராஜ்யசபால எப்படி அது நிறைவேறுச்சு? bjpக்கு எங்க மெஜாரிட்டி இருந்துச்சு? அவர் இப்ப பரம எதிரியா மாறிட்டாரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபோர்ஸா மாறிட்டாங்க. நண்பர்கள் எல்லாம் எதிரியா மாத்துறது தான் இந்த தேர்தலில் மோடியோட பிரச்சாரத்தோட சிறப்பு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து வேற ஃப்ரெண்ட்ஸே இல்லை. சரி, ஓன் ஃப்ரெண்ட்ஸு அவங்க என்ன சாதிச்சிருவாங்கன்னு பார்த்தா மகாராஷ்டிரால ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு புஜ்பால் சொல்றாருங்க, அவரு மகாராஷ்டிரால வந்து பவார் கட்சி, இந்த bjpயோட கூட்டணியா இருக்கிற பவார் கட்சியோட முக்கிய தலைவர். அவர் என்ன சொல்றாருன்னா, தலித் மக்கள் மத்தியில மகாராஷ்டிரால bjpக்கு எதிரான உணர்வு இருக்கு இப்ப சொல்றாரு. என்ன காரணம்னா இவங்க 400ன்னு சொன்னோன்னா அவங்க பயந்துட்டாங்க. 400ன்னு உடனே வந்து கான்ஸ்டியூஷனே மாத்திடுவாங்கன்னு சில bjp தலைவர்கள் அப்படி பேசினாங்க. பேசின உடனே எங்க பகுதிகளில் ரொம்ப பயந்துட்டாங்க. ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் புனே இங்க இருந்து என்ன சொன்னாங்கன்னா, தலித் மக்கள் மத்தியில பெரிய bjpக்கு எதிர் உணர்வு வந்திருக்குங்க. அவங்க பகுதிகள் எல்லாத்துலயுமே வந்து புத்தர் வழிபாடை ரொம்ப பெரிய அளவு கொண்டு வந்திருக்காங்க. இவங்க வந்து இந்துத்துவா, இந்து மதம் இதை சொல்லும் போது அவங்க வந்து பயப்படுறாங்க. புத்தர் தான் நம்ம வழிபாட்டு தெய்வம், நீங்க என்ன வந்து ராம்னு சொல்றீங்களே, சரி நம்மளை அழிக்க பாக்குறாங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்கு வந்துருச்சு. இது பல இடங்கள்ல இருக்குங்க. ஷெட்யூல்டு ட்ரைபு நீங்க அங்க உதாரணமா வெஸ்ட் பெங்கால், அவர் என்ன சொல்றாரு, அவர் பேர் ராம்னு முடியுங்க, டக்குன்னு பேர் மறந்தார்.
Imposition of Hindutva on tribal ஐடென்டிட்டின்றாரு. சரி, ஆதிவாசிகள் நம்ம சொல்றோம், அவங்க வனவாசின்னு சொல்றாங்க. ஃபாரஸ்ட் டோல்லர், வனத்துல வசிக்கிறவங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப ரெண்டு கடையில எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு. ஷெட்யூல்டு ட்ரைபை வந்து நீங்க வனவாசின்னு bjp அழைக்கும் போது அது எவ்வளவு பெரிய அவங்களுக்கு இழைக்கப்படுகிற துரோகம். அப்ப அந்த ஓட்டு வங்கி என்ன ஆகும்? அது போக அவங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி இருக்கு, அவங்களுக்கு வேற வழிபாடு தெய்வங்கள் இருக்கு. அவங்க மலையை வணங்குறாங்க, இயற்கையை வணங்குறாங்க, நதியை வணங்குறாங்க, மரத்தை வணங்குறாங்க. நீங்க கொண்டு போய் அயோத்தி ராமர்னு சொல்லும் போது அவன் வந்து அப்படியே கிலி அடிக்கிறான்.
மோடியுடைய தியானத்திற்கு பின்பு இவ்வளவு சீட்டு அரசியல் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக மோடிக்கான தியானம் என்பது தேர்தல் பிரச்சாரத்தெல்லாம் வராம சைலன்ஸ் பீரியட்ல மட்டும் வருவதற்கு பின்னணியில் இவருடைய பாஜகவுடைய பிரச்சாரம் இருக்கிறது என்பதும், அதற்கு தமிழ்நாடு கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது என்பதையும் நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. அது மட்டும் கிடையாது, வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடியுடைய வெற்றியை பறிக்கும் விதமாக தொடர்ச்சியாக INDIA கூட்டணி கட்சி தலைவருடைய ரோட் ஷோ வந்து நம்மளால பார்க்க முடிகிறது. அதே போல பெரும்பான்மை என்பது இருவருக்குமே கிடைக்காத பட்சத்தில் யாருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கிடைக்கும், பாஜக என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் கிழக்கும், சவால்கள் என்ன என்பதை பற்றி மிக தெளிவாக சொன்னீங்க. அதே சமயத்துல பெரும்பான்மை என்பது இந்த முறை INDIA கூட்டணி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. லாஜிக்கலாக நீங்க அந்த சொன்ன சுட்டிக்காட்டிய அத்தனை விஷயங்களுமே நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. நிகழ்ச்சி கலந்து நிறைய தகவல்களை நம்ம நேயர்களுக்கு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.